அந்த கோயம்புத்தூர்ல தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக ஒரு ஏழை அம்மாவிற்கு வீடு கட்டி தருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க இருக்கிற மாணவரணி தலைவர் பாபு அவர்கள், விக்கி மற்றும் எல்லோரும் சேர்ந்து அந்த வீடை கட்டி கொடுக்கிறாங்க. அந்த வீடை கட்டி கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தினந்தோறும் ஒரு ஒரு போட்டோ அனுப்புவாங்க. நேற்று பாக்குறேன், நான் டைல்ஸ் இன்னைக்கு வேலை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி டைல்ஸ் ஒட்டி, அந்த பாபு வீட்டுல டைல்ஸ் கிடையாதுங்க. ஆனா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகி அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு வீடு கட்டி தருகிறார் என்றால் அதை டைல்ஸை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மக்கள் மீது பாசத்தை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அந்த பாசம் தளபதி எங்களை அந்த மாதிரி வழி நடத்துகிறார் என்பதை இந்த நேரத்தில் நான்
ஸோ கைஸ், தமிழக வெற்றி கழகம் பார்த்தோம்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு விதமான உதவிகளை பார்த்தோம்னா மக்களுக்காக பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ ஒரு ஏழை வீட்டம்மாவுக்கு பார்த்தோம்னா ஒரு வீடு கட்டி தந்திருக்காங்க அப்படின்ற தகவலை இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஆஃபீஸில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் பார்த்தோம்னா நிறைய நலத்திட்ட உதவிகளை மக்களுக்காக வழங்கியிருக்காங்க. இந்த 2 வருஷத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் நல்லாவே தமிழக வெற்றி கழகம் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.